வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இப்போது நம்ம என்ன நினைக்கிறோன்னா, நம்ம தான் கண்ட்ரோலில் இருக்கோம், நம்ம கான்ஷியன்ஸாக டிசிஷன் எடுக்கிறோம், கரெக்டாக யோசித்து எடுக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் உண்மை அது கிடையாது. நம்ம இமோஷன்ஸ் தான் நம்மளோட கண்ட்ரோலில் இருக்கும். நம்ம இமோஷன்ஸில் தான் decision most of the time எடுக்கிறோம். இந்த இமோஷனுங்கிறது நம்மளோட ஃபீலிங்ஸ். நம்ம ஃபீலிங்ஸ் நம்மளை டாமினேட் பண்ணும். எவ்வளோ தான் நம்ம மாஸ்க் போட்டிருந்தாலும் இந்த இமோஷன்ஸுங்கிறது நம்மளை டாமினேட் பண்ணாமல் இருக்கவே இருக்காது. என் கேஸே எடுத்துக்கோங்க, எப்போதுமே சுயமாக கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிறது நல்லது. இன்றைக்கி நான் ரெக்கார்ட் பண்ணுறச்ச மார்க்கெட் ஒரேடியாக விழுந்துருச்சு. இருபத்தி ரெண்டாயிரத்தி நூறு கிட்ட இருந்தது நான் பார்க்கறச்ச. எப்படி க்ளோஸ் ஆகும்னு தெரியாது, இன்னும் ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இருக்குது. பட் இப்போதைக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி நூறு கிட்ட இருக்குது. நாலாயிரம் பாயிண்ட்டுக்கு மேலே டமால். எப்போ வந்து எனக்கு இன்றைக்கி அப்படியே சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்கிறேன். ஏன்னா நாலாயிரம் பாயிண்ட்டுங்கிறது கிராஸ் ஆகி அந்த ஃபிஃப்டீன் பர்சன்ட் பேரியர் உடஞ்சிருச்சு. அப்போ என்னோட பிலீஃபில் என்னோடய கன்விக்ஷன் இன்னும் நல்லா ஸ்ட்ராங் ஆகிட்டே போகுது. ஆனால் நான் ஊருக்கு என்ன உபதேசம் பண்ணுறோம், டிஃபன் காஃபி ரேஞ்சில் வாங்குங்க. இப்போ என்னோடய டிஃபன் காஃபி ரேஞ்சும் உங்களோட டிஃபன் காஃபி ரேஞ்சும் வேறு வேறு இருக்கும். ஆனால் இன்றைக்கி மாதிரி இருக்கிறச்ச நம்ம பெசக்காக போயிடுவோம்னு நம்ம வந்து இன்றைக்கி இந்த drunk by victory, that is நம்ம நினச்சது நடந்துருச்சு அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தில் இன்னும் கொண்டு போய் ஓவராக கொட்டிடக்கூடாது. ஏன்னா இன்னும் மோர் பெயின் டு கம். நம்மளோட லாஜிக்கல் திங்கிங் என்ன சொல்கிறது, இன்னும் பெயின் இருக்குது, இன்னும் வலி வரும், இன்னும் தர்மடி இருக்குது, ட்ரம்ப் ஆகுவதர் இன்னும் வேலையை முடிக்கலை, ட்ரம்ப் இப்போ தான் வார்ம் அப்புக்கே ரெடியாக இருக்கார், இன்னும் முடிக்க போலிங் போடணும் ட்ரம்ப்பு அப்படின்னு நம்ம தெரியும். ஸோ ட்ரம்ப்பு போலிங் போடுறதுக்கு முன்னாடியே மார்க்கெட்டில் இப்படி அடி வாங்கிடுச்சு. போலிங் போட்டால் என்ன ஆகும் அப்படிங்கிற கேள்வி இருக்குது. ஸோ நான் அடுத்த ஒரு வருஷத்தில் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு நம்ம பொலைட்டாக பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் என்ன ஆகும், நம்ம இமோஷன் என்ன சொல்லுவோம், ஆஹா இவ்வளோ சீப்பாயிடுச்சே, ஆயிரரூபா பார்த்த ஸ்டாக் அறநூறுவாய்க்கு வந்துடுச்சே போடு அப்படின்னு சொல்லி இறக்குவோம். ஸோ நானே இறக்குவேன். நானே நினைக்கிறேன் நான் கண்ட்ரோலில் இருக்கிறேன், நான் தப்பெல்லாம் பண்ண மாட்டேன், நான் வந்து டிஃபன் காஃபி ரேஞ்சில் தான் வாங்குவேன், ஒன்றும் ரிஸ்கே எடுக்க மாட்டேன்னு. பட் ஆயிரம் ரூபாய்க்கு பார்த்த ஸ்டாக்கு அறநூறுவாய்க்கு பார்த்தோம்னா கண்ணு அப்படியே அப்படின்னு இருக்கும். அந்த அறநூறுவா ஸ்டாக்கு எழுபதுக்கு போகும்னு நம்மளுக்கு தெரியும். இருந்தாலும் ஆசை யாரை விட்டுதுன்னு அப்படி எடுத்து அப்படி ஒரு பேட்டை சுட்ட தோணும். அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக சுட்ட தோ சுற்றிடுவோம். நம்ம கண்ட்ரோலில் இருக்கோம், கான்ஷியன்ஸாக முடிவு எடுக்கிறோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் மார்க்கெட்டில் சேஃபாக பார்க்குறச்ச டபால்னு ஒரு வீசு வீசுவோம். இது எப்படின்னா கிரிக்கெட் மாதிரி தான். இந்த காலத்தில் அது மாதிரி போலிங் போடுறதுக்குலாம் ஆள் கிடையாது. அந்த காலத்தில் வெஸ்ட் இண்டீஸ் நாலு ஸ்லிப்பு வச்சுருப்பான். ஓடி வந்து குத்தினான்னு வை, நீ பேட்டை வீசினா எட்ஜு போட்டு அந்த நாலு பேர்ட்ட ஒருத்தன்ட்ட போயிடும். ஸோ அதுதான் நம்ம நிலைமை இன்னைக்கு. அதனால் நம்ம என்ன பண்ணணும், பாலை கரெக்டாக ஆடணும். கரெக்டாக சிங்கிளில் ஓடிட்டு அந்த சைடில் போய் நின்றுன்னு வேடிக்கை பார்க்குறது தான் நம்மளுக்கு கரெக்டு. சிங்கிள் டூ சிங்கிள் டூன்னு தான் அடிக்கணும். இன்னும் ஃபோர் சிக்ஸ் அடிக்க டைம் வரலன்னு நம்மளுக்கு தெரியும். ஆனால் ஆசையாக இருக்கும், டெம்ப் பண்ணுவோம் நம்மளை. அதனால நம்ம என்ன செய்யணும்னா கண்ட்ரோலில் இருக்கணும். இப்போ நான் என்ன பண்ணுறதுனா, நான் இன்றைக்கி ஸ்க்ரீனே திறக்கலைன்னா யாரும் நம்பவே மாட்டாங்க. ஆனால் இந்த கேமராமேனுக்கு தெரியும், ஏன்னா வேடிக்கை பார்த்துன்னு தெரியும். மணி ரெண்டாக போகுது, நான் இன்னும் இன்றைக்கி ஸ்க்ரீனே திறந்து எந்த ஸ்டாக்கு எந்த ப்ரைஸில் இருக்குன்னே தெரியாது. ஒரு பட்டாஸ் லிஸ்ட்டு ஒன்று ரெடியாக இருக்கும். அந்த பட்டாஸ் லிஸ்ட்டுக்கு ஒரு பட்ஜெட் ரெடியாக இருக்கும். அந்த பட்டாஸ் லிஸ்ட் பட்ஜெட்டை எதை பார்த்து ஹோல்டிங் ஸ்டேட்மெண்ட்ஸ் ஒரு அஞ்சாறு இடத்துல வச்சுருக்கிறத பார்த்து எவ்வளோ இருக்குது பட்டாஸ் லிஸ்ட்டு, எந்த பட்டாஸ் லிஸ்ட்டில் வாங்கணும், எவ்வளோ வாங்கணும்னு அட்ஜஸ்ட் பண்ணி போடுறதுக்கு ஒரு ஜந்து வச்சுருப்போம். அவன் தான் போட்டுன்னு இருப்பான். அதான் நம்ம ஆல்வின் பாய். ஆல்வினுக்கு தான் தெரியும் இந்த கேபிட்டல் போயிடுச்சா இல்லை ப்ராஃபிட்டில் நஷ்டமா அப்படின்னு. ஏன் அந்த டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணோம்னா, அதை நான் என்றைக்கு திறந்துட்டேன்னா உடனே எனக்கு தோணும், பேட்டை எடுறா எடுறா பேட்டை வீசுடான்னு தோணும். இப்போ இது ஆல்வின் பார்த்தான்னா, ஆல்வின் இது மூணாவது மனுஷனோட இதை பார்க்குறான், இதை போர்ட்ஃபோலியோ பார்க்குறான். ஸோ அவனால் டிஸ்பேஷனேட்டாக அதை பார்க்க முடியும். டிஸ்பேஷனேட்டாக பார்க்கறதுனால கத்தியை எடுத்து கரெக்டாக ஆப்ரேட் பண்ண முடியும். எங்கெல்லாம் அதை ஃபில் பண்ணணும், எந்தெந்த இடத்துல மருந்தை போடணும், எதை வாங்கினா போதும், இவ்வளோ தான் பட்ஜெட்டுன்னு கார்த்தாலேயே கொடுத்தாச்சு. அந்த பட்ஜெட்டில் என்னெல்லாம் வாங்க முடியும், என்னெல்லாம் இருக்குது, அடுத்த இன்னும் விழச்சு விழ என்னெல்லாம் இருக்குது, எந்தெந்த இடத்த அறுவை சர்ஜரி செய்யணும், இன்றைக்கி லாஸ்ட் டே கிடையாது, நாளைக்கும் இப்படி இன்ஸ்விங்கிங் யாக்கர் போடுவாங்க, ரெண்டு நாளைக்கு ரிலீஃப் ரேலி இருந்தால் கூட திரும்பி அடிப்பான் அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சு கரெக்டாக பாலை நம்ம போடணும். இப்போது நம்மளுக்கே அடி சறுக்கும்னா, இதனால தான் நம்ம டேனியல் கெஹ்மன் நமஸ் ட்ராவல்ஸ்க்கு என்ன சொல்கிறாங்கன்னா, மார்க்கெட்டை நேராக பார்க்காத, மார்க்கெட்டை ஸ்க்ரீனை பார்க்காத, ஹோல்டிங் ஸ்டேட்மெண்ட் பார்க்காத. என்னோடய ஹோல்டிங் ஸ்டேட்மெண்ட் நான் பார்த்து நாலு மாதம் ஆகுது. ஸோ இந்த ஹோல்டிங் ஸ்டேட்மெண்ட் பார்க்காத, ஸ்க்ரீனை பார்க்காத, ஸ்க்ரீனில் சேப்பாக இருக்கா பச்சையாக இருக்கான்னு பார்க்காத, வெயிட் பண்ணு. நம்ம வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி நோட்ஸ் எடுத்தால் போதும், எப்படியும் நம்ம லாங் டேர்ம் பார்ட்னர் தானே, அதனால் இதெல்லாம் நான் ஃபாலோ பண்ண பார்க்கவே மாட்டேன். இவ்வளோ பட்ஜெட்டுன்னு ஆல்பின்ட்ட சொல்லியாச்சுன்னா ஆல்பின் அந்த பட்ஜெட்டுக்கு பட்டாசு லிஸ்ட் வாங்கினே இருப்பான் கடையில் உட்காந்துக்கிட்டு. சின்ஸ் இது ஆல்பினோட காசு பணம் இல்லாததுனால ஆல்பின் அதை பற்றி கவலைப்பட மாட்டோம். சர்ஜன் மாதிரி இந்த கத்தியை எடு, கபடாவை எடு, இங்கே வெட்டு அங்கே வெட்டு அப்படின்னு இங்கே ஒரு அரை லிட்டர் பெட் ப்ளட்டை கொடு அப்படின்னு அதை அறுவை சிகிச்சை பண்ணின்னு இருப்பான். இப்படி தான் நம்மளால் பண்ண முடியும். இந்த சமயத்தில் நான் போய் உட்காந்து என்னோடய லிஸ்ட்டை வச்சுன்னு உட்காந்துன்னு இருந்தேன்னு வைங்க, ஐயோ போச்சேன்னு எனக்கே தோணும். Everybody is human. இந்த ஹியூமனுங்கிறது பிஹேவியரல் சயின்ஸ் எல்லாம் வெளில வரும். அதனால் உங்கள் லைஃப்பில் கண்ட்ரோல் இருக்கீங்கன்னு நீங்கள் போ நினைக்காதீங்க. நீங்கள் நினச்சிங்கன்னா காணாமல் போயிடுவீங்க.
சில காலத்தில் என்ன ஆகும்னா, இந்த கப்பல் வந்து சீலேன்னு லேண்டுக்கிட்ட வரைச்ச பல இடத்துல கல்லுகள்லாம் இருக்கும். அந்த இடத்துல கப்பல் போச்சுன்னா மோதி எல்லாரும் செத்துருவாங்க. அந்த இடத்துல பிரமை எப்படி இருக்கும்னா, எல்லாரும் பாடுற மாதிரி இருக்கும், நல்ல பாட்டு கே கேட்குற மாதிரி இருக்கும். ஸோ அங்கே போகிற மாதிரி இருக்கும். அந்த மியூஸ் விண்ட்ஸ் வந்து விண்டு அப்படியெல்லாம் சத்தம் போட்டு அந்த ஏரியாவில் வரும்பாங்க. ஒடிசி அப்படிங்கிற பெரிய க்ரீக் நாவலில் ஒரு பெரிய ஹீரோ என்ன பண்ணுவான்னா, அந்த பாட்டை கேட்கணுங்கிறதுனால ஸ்டியரிங் வீல்லேருந்து என்னை கட்டி போட்டுடுங்க, காதில் வேக்ஸை வச்சுருங்க, நான் வந்து அப்போ தான் கரெக்டாக முடிவெடுப்பேன். அதே மாதிரி இன்றைக்கி நம்ம மார்க்கெட்டை பார்க்கக்கூடாது, விழர்ச்ச மார்க்கெட்டை பார்க்கக்கூடாது. இதுக்கு தான் நான் சொல்கிறது, அஞ்சு பத்து பைசா ப்ரோக்கரேஜ் போனாலும் பரவாயில்ல, கால் அண்ட் ட்ரேடை வச்சுக்கோங்க. உன் கால் அண்ட் ட்ரேடை பண்ணுறவன் உனக்கு பார்த்து சொல்லுவான் எதை பண்ணணும்னு. நீ எல்லாம் புத்திசாலியாக இருந்து ஃப்ரீ ட்ரேட் பண்ணலான்னு நினச்சின்னு உட்காந்தேன்னா பத்து ரூபா போடணும்னு நினைக்கிற இடத்துல ஆயிரரூபா போட்டுருவேன். பத்து ஒரு நாளைக்கு டீ காஃபி நூறுரூவாய்க்கு போடணுன்னா பத்து நாள் டீ காஃபியை ஒரே நாளில் இறக்கிடுவோம். இன்றைக்கி ஆயரூபா போட்டு நாளைக்கு அது எழுநூற்றம்பது ரூபா ஆகிடுச்சுன்னா ஐயோ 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 ஐயோன்னு வலிக்கும். உனக்கும் வலிக்கும், எனக்கும் வலிக்கும். அதனால் இது வந்து என்னோடய கதையை நான் ஸ்டாக் மார்க்கெட்டை வச்சு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். எக்ஸாம் எழுதினாலும் இதே தான், ப்ரமோஷனுக்கு போனாலும் இதே தான், கிரிக்கெட்டில் மேட்ச்சில் செஞ்சுரி அடிக்கணும்னு இதுதான், அஞ்சு விக்கெட் அடிக்கணும்னாலும் இதுதான், டென்னிஸில் மேட்ச் பாயிண்ட் ஆடுறதும் இதுதான். எவ்வளோ தூரம் நீங்கள் டிட்டாச்சாக இருக்கீங்களோ, உங்கள் இமோஷனை தள்ளி வைக்கிறீங்களோ, உங்களுக்கும் அந்த இமோஷனுக்கும் கேப்பை தள்ளுறீங்களோ, அவ்வளோ தூரம் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நான் மார்க்கெட்டை பார்க்கல, பார்க்க போகிறதும் கிடையாது. சும்மா நிஃப்டி ரீடிங் பார்த்தாலே ஜிவ்வுன்னு எரியுது. அதனால் அப்படியே சந்தோஷமாக இருக்கிறதுக்கு சொல்யூஷன் அதை பார்க்காம இருந்து வேறு எவனையோ கால் அண்ட் ட்ரேட் பண்ண வைக்கிறது தான் ஈஸியஸ்ட் வே. கொஞ்சம் கவர்டை கவர்டைஸாக இருக்கும், பட் நம்ம சேஃப்டியாக அடிபடாமல் தப்பிச்சு இன்னொரு நாள் உயிர் வாழணும் இந்த மார்க்கெட்டில் விளையாடுறதுக்கு. அதுதான் முக்கியம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.